Tamil Nadu கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சார்பில் கோ ஆப்டெக்ஸ் தீபாவளி சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை திருமஞ்சன கோபுர தெருவில் அமைந்துள்ள பௌர்ணமி கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சார்பில் தீபாவளி சிறப்பு விற்பனையை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடியாக 30% தள்ளுபடி விற்பனையில் பாரம்பரியமிக்க பட்டுப்புடவை, பருத்தி ரக சேலைகள், லுங்கிகள், போர்வைகள், வேட்டி, ரெடிமேட் சட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு ரக கைத்தறி ஆடைகள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. அதனை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் பார்வையிட்டு தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையில் முதல் விற்பனையை செய்து தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை கோ ஆப்டெக்ஸ் விற்பனை கடந்த ஆண்டு தீபாவளி விற்பனை சுமார் 92.36 லட்சம் அளவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. இதன் மூலம் கைத்தறி நெசவாளர்களுக்கு தொடர்ந்து வேலைவாய்ப்பு அளித்து வருகிறது. இந்த வருட தீபாவளி 2024க்கு ரூபாய் 1,35,00,000 விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த 24ஆம் வருட தீபாவளிக்கு 30% சிறப்பு தள்ளுபடி உடன் அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் வட்டியில்லா கடன் விற்பனை வசதியை இந்த ஆண்டும் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும், அரசு ஊழியர்கள் கடன் விற்பனை வசதியை பயன்படுத்தி தங்களது குடும்பத்திற்கு தேவையான துணி ரகங்களை வாங்க தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், மாவட்ட கைத்தறி உதவி இயக்குநர் கார்த்திகேயன், கோ ஆப்டெக்ஸ் மேலாளர்கள் ஞானப்பிரகாசம், தனபால் உள்ளிட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
Okay, okay.
கரெக்டாக.